தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் சென்னை விரும்பாக்க விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த பிளஸ் ஒன் மாணவன் போதை ஊசி செலுத்தியதை அடுத்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவு ஏற்பட்ட பள்ளி மாணவன் சிகிச்சைக்காக அமைந்தகரையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பிளஸ் ஒன் படிக்கும் மாணவர் போதை ஊசி செலுத்திய நிலையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், போதை ஊசி செலுத்திய பிளஸ் ஒன் மாணவனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காவல்துறை முன்னெடுத்திருக்கக்கூடிய விசாரணை என்னவாக இருக்கிறது? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக கடந்த நான்கரை ஆண்டுகால திமுக ஆட்சியில் மூலை முடுக்கெல்லாம் போதை மற்றும் கஞ்சா நடமாட்டம் என்பது அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளிலும் போதை மருந்து, போதை மாத்திரைகள் உள்ளிட்டவைகள் தங்கு தடையின்றி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக இளைஞர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் வந்து தங்களது வாழ்வாதாரத்தையும் எதிர்காலத்தையும் இழந்து வருகிறார்கள். குறிப்பாக சென்னை விருகம்பாக்கத்தை சேர்ந்த பதினாறாம் பதினாறு வயது மாணவன் சென்னையை அடுத்த கொளப்பாக்கத்தில் தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இவன் நேற்று தனது நண்பர்களுடன் சேர்ந்து சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள ஒரு உணவகத்துக்கு சென்றிருக்கிறான். அப்போது க கழிவறையில் கழிவறைக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு கழிவறையில் சென்று போதை ஊசி போட்டுக் கொண்டிருக்கிறான். அதன் அதனைத் தொடர்ந்து போ அரை போதையில் இருந்த அந்த சிறுவன் இருசக்கர வாகனத்தில் கோடம்பாக்கம் செல்லும் போது மயங்கி விழுந்திருக்கிறான். அப்போது சுதாரித்துக் கொண்டு எழுந்தபோது அருகே உள்ள இடத்தில் சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீரில் ரத்தம் வந்தது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து பெற்றோரிடம் தெரிவித்துவிட்டு சென்னை அமைந்தகரையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். அதாவது உடல் முழுவதும் ரத்தம் கட்டிய நிலையில் தற்போது ஆபத்தான கட்டத்தில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். இது தொடர்பாக ஆயிரம் விளக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக சென்னை முழுவதும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள்ல போதை மருந்து கலாச்சாரம் என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இதன் காரணமாக ஏராளமான மாணவ மாணவிகள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக வடசென்னை பகுதி, புளியந்தோப்பு, பட்டாளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் போதை மருந்தால் கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த விளம்பர திமுக அரசின் காவல்துறை போதை மருந்து கலாச்சாரத்தை தடுக்காமல் வேடிக்கை பார்த்து வருகிறது. இதன் காரணமாகவே இது போன்ற நடவடிக்கைகள் போதை மருந்து கலாச்சாரத்தால் மாணவர்களோட எதிர்காலத்தை இழந்து வருகிறார்கள். வினோத்.
போதை ஊசியை செலுத்திய மாணவனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.